Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை நிம்மதியடைய செய்யப் போகிறேன். நீண்ட நேரமாக உனக்கான வழி கூற, உனக்கான நல்ல செய்தி கூற, உனக்கான மகிழ்ச்சியான வரம் ஒன்று கொடுக்க உன் வீட்டு வாசலில் கால் கடுக்க நிற்கிறேன் தங்கமே. அழைப்பாயா? ஆம் தங்கமே, உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகப் போகிறது. புதிய மாறுதல்கள் உன் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கப் போகிறது. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் ஒரு பூவிடம் சொல்லி என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு தங்கமே. நான் அதை ஏற்றுக்கொண்டு என் பிள்ளையாகிய உன்னை அந்த பிரச்சனைகளிலிருந்து நிச்சயம் உன்னை காப்பாற்றுவேன். அதனால் தான் இப்போது விடியலில் சொன்னேன், உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை நிம்மதியடைய செய்யப் போகிறேன் என்று. ஏன்னா உன் பிரச்சனைகளை தாங்குவதற்கு உன் உடலிலும் சக்தி இல்லை, மனதிலும் சக்தி இல்லை, நொந்து போயிருக்கிறாய். எனக்கு தெரியும் தங்கமே. என் மீது கருணை காட்டுங்கள் சாயி என்று மன்றாடி கேட்டாய். எனக்கு கேட்காமலா இருக்கிறது? நிச்சயமாக உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை காத்துக்கொள்வேன். நம்பிக்கையோடு காத்திரு என் தங்கமே. நீ உன் வீட்டினுள்ளேயே இரு. நான் உன்னை தேடி உன்னை காண உன் இல்லம் வந்து விட்டேன். அதனால்தான் நீண்ட நேரமாக உன் வீட்டு வாசலில் கால் கடுக்க நின்றேன். என்னை அழைப்பாய் தானே? வீட்டில் இருந்தபடியே என்னை வணங்கிக்கொள், நான் சொல்வதை கேட்டுக்கொள். உன்னை தேடி அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக வரச் செய்து விடுவேன். எத்தனை தடவை தோற்றாலும் நீ வீழ்ந்து விட மாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொண்டாலே போதும் தங்கமே. அப்போதுதான் நீ வீழ்ந்தாலும் எழுந்து நின்று மீண்டும் முயற்சி செய்வாய். அந்த முயற்சி உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். அதற்கான காலம் இதோ வந்துவிட்டது. நீ விழுகின்ற நேரத்தில் எனது கரம் கொண்டு உன்னை நான் தூக்கி நிறுத்துவேன். கவலையே படாதே, கலங்கக்கூடாது, நான் இருக்கிறேன். அதற்கான வழிமுறைகள் உனக்கு நான் காட்டிக்கொள்கிறேன், நிச்சயமாக காட்டுகிறேன். எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று நீ யோசிப்பது எனக்கு தெரியும். உன் திறமை மீது நீ நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உன் லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும், அத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகக்கூடாது. என் பிள்ளை நீ. ஏன்னா எத்தனை தடைகள் வந்தாலும் உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகக்கூடாது. ஏன் சொல்கிறேன் என்றால், இவை அனைத்தும் உன்னை அடுத்த படிக்கட்டுக்கு கொண்டு செல்லவே இது பயன்படும். கீழே விழுந்தாலும் எழுந்து நடக்கத் தொடங்கு, ஓடத் தொடங்கு. வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கு. கீழே விழுந்த இடத்தில் விழுந்தபடியே இருக்கக்கூடாது.
உன்னோடு உன் சாயி வந்து கொண்டுதான் இருக்கிறேன், கவலைப்படக்கூடாது. உன் ஓட்டமானது இந்த உலகத்தில் எல்லோருக்கும் ஒரு சாட்சியாக இருக்கும். உன்னுடைய வெற்றியோ அனைவருக்கும் ஒரு பாடமாக இருக்கும். இதை நீ உணர்ந்தால் நிச்சயமாக செயல்பட்டு விடுவாய். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வந்து கொண்டிருக்கும் நேரம் இது தங்கமே. அதனால் தான் என் பிள்ளைக்கு நல்ல செய்து கொண்டு வந்துள்ளேன் என்று திடமாகச் சொன்னேன். இது தெரியாமல் கவலையோடு படுத்துள்ளாய். எழுந்திரு, விடிந்து விட்டது, எழுந்திரு, நம்பிக்கையோடு இரு. உன் சாயி நான் இருக்கிறேனே. நம்பிக்கைதானே வாழ்க்கை. இந்த விடியலிலேயே உனக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புக்கான அறிகுறி தெரிய தொடங்கிவிடும். மகிழ்ச்சியோடு எந்திரு. இன்று நடக்கப் போவதை மகிழ்வோடு பார்க்க காத்திரு. அதை பெற தயாராகவும் இரு. அனுபவிக்கப் போகிறாய். உன்னை தயார்படுத்திக்கோ. நீ என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விட்டாய். என்னிடம் வேண்டினால் அது விரைவில் கிடைக்காது என நீயே முடிவு எடுத்து விட்டாய். என்னை முற்றிலுமாக மறந்து விட்டாயா? நான் சொல்வது அனைத்தும் பலிக்கும் தங்கமே. பொறுத்திருந்து பார். இன்றைய நடக்கப் போகும் செயலை மட்டும் பார். பொறுமையாக இருக்கணும் தங்கமே. நல்லதை யாராலும் கெடுக்க முடியாது. அதேபோல் தீமையை யாராலும் கொடுக்க முடியாது. நீ சிரித்துக்கொண்டே மகிழ்ச்சியாக இருப்பதில்தான் என் சந்தோஷம் இருக்கிறது. நீ கவலையுற்றால் எனக்கும் வலி இருக்கும் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, என்னிடம் வருபவர்களுக்கும் என்னை தஞ்சம் அடைந்தவர்களுக்கும் என் உபதேசத்திற்காக என்னிடம் தீவிர நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் எப்போதும் உயிரோடு தான் இருக்கிறேன். நீ உயிராய் நினைத்த உறவு உன்னை ஒதுக்கிவிட்டதே என எதை நினைத்தும் வருத்தம் கொள்ளாதே. உனக்கு உயிராக நான் இருந்து என்ன தேவையோ அனைத்தையும் நிச்சயமாக செய்து தருவேன் தங்கமே. எழுந்திரு தங்கமே, என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை தேடி நான் வந்து விட்டேன். நீண்ட நேரமாக உன் வீட்டு வாசல் முன் நான் கால் கடுக்க நிற்கிறேன் தங்கமே. மகிழ்ச்சியான வளமான நாட்களாக இனி வரப்போகிறது. உன் துக்கங்கள் தூரம் ஓடும். நான் இருக்க கலக்கம் ஏன் உனக்கு? உன் துக்கங்கள் தூரமாக ஓடப்போகிறது. நான் இருக்க கலக்கம் ஏன் உனக்கு தங்கமே? ஆம் தங்கமே, உன் முயற்சியால் நினைத்த காரியம் நிறைவேறும். உன் சாயி உனக்கு துணையாக இருக்கிறேன். உனக்கு எல்லாம் இனி வெற்றி மட்டும்தான். நீ புது பொலிவோடு வாழப்போகிறாய். உன் வீட்டில் நீ நினைத்த சுபகாரியம் நடக்கும். அதனால் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். என் பிள்ளையே, உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்ததே இல்லை. நிச்சயம் அது நிறைவேறும். உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சந்தேகத்தை மட்டும் அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படப் போகிறது. நான் இருப்பேன் உனக்கு வழித்துணையாக எப்போதுமே. உன்னுடைய வழிகளையும் உணர்வுகளையும் சில உறவுகள் புரிந்து கொள்ளவில்லை என்று அதை நினைத்து கண்ணீர் வடிக்காதே. எவருக்கு எப்படி புரிய வைக்க வேண்டுமோ அதன்படி நான் புரிய வைக்கிறேன். அந்த பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு தைரியமாக இரு தங்கமே.
உன் பலகீனங்களை உணரும் போது நீ பலசாலியாகிறாய். உன் உடலில் உள்ள குறைகளை உணரும் போது நீ அழகாகிறாய். செய்த தவறுகளிலிருந்து நீ பாடம் படிக்கும்போது நீ அறிவுள்ளவனாகிறாய். சாயி, என் நிலைமை கொஞ்சமும் மாறவில்லையே, நானும் உங்களை விடாமல் வணங்கிக் கொண்டுதானே இருக்கிறேன். எனக்கு ஒரு பதிலை நீங்கள் என்று சொல்ல வேண்டும் என கேட்டிருந்தாய். என் தங்கமே, ஒரு விதையை விதைத்து விட்டால் அதன் செயல்கள் ஆரம்பமாகிவிடும். அதற்குரிய காலத்தில் அதன் பூக்கள் பூக்கும், காய்க்கும். ஆனால் தினமும் அது முளைத்து விட்டதா, வளர்கின்றதா என்று பார்ப்பதை போன்று உன் பிரார்த்தனைகள் என்னிடம் வந்துவிட்டால் அதற்கான தீர்வுகள் அது உன்னை சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கும். உன் வினை தீரும் காலம் இது, உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் பிரார்த்தனைகள் நீரூற்றி வளர்ப்பது போல் உன் வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும் தங்கமே. புரிகிறதா? நிச்சயமாக மாற்றம் நடக்கும் தங்கமே. வா தங்கமே, வெளியில் வா, புன்னகையோடு என்னை நோக்கி வரவேற்று விடு. நான் வேண்டியதை விட அதிகமாகவே கொடுத்து விட்டேன், கொடுத்து விட்டாய் சாயி என்று எனக்கு நன்றி உரைக்கப் போகிறாய். ஆம் தங்கமே, ஆம் தங்கமே, எந்த பாரமும் உன் தோளில் இல்லை. நீயாக மனதை அலட்டிக் கொள்ளாதே. எல்லாம் உனக்கு நன்மையாகவே நான் செய்கிறேன். நீ எதையோ நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறாய். கலக்கம் என்பது வேண்டவே வேண்டாம் தங்கமே. ரொம்ப யோசிக்காதே தங்கமே. ரொம்ப யோசிச்சா மனசு வலிக்கும், அப்புறம் தலை வலிக்கும். வாழ்க்கையையும் மனுஷங்களையும் அவங்கவங்க போக்கிலேயே விட்டுவிடு. அதுதான் உனக்கு நல்லது தங்கமே. நான் சொல்லும் அறிவுரையை கேட்டுக்கோ. உனக்கு நான் நல்லதை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். உனக்கானதை நல்லதை செய்யப் போகிறேன் தங்கமே. எதுவும் நடக்கவில்லை என்று மட்டும் கவலைப்படாதே. எந்த நேரத்தில் நடக்க வேண்டியுமோ அது கண்டிப்பாக நடக்கும். பொறுமையாக இரு தங்கமே. உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.